கூவி கூவி அழைத்தும் கூட்டணிக்கு வராத கட்சிகள். 10 தோல்வி பழனிசாமி இப்ப பல்டி பழனிசாமியாவும் உருவெடுத்திருக்காரு. இவ்வளவு அசிங்கப்பட்டு, கேவலப்பட்டு, அவமானப்பட்டு, துக்கப்பட்டு, துயரப்பட்டு அந்த கூட்டணியில் இருக்கணுமா அப்படின்னு எங்க அண்ணன் நெஞ்சு வலிக்க கத்துனாருங்க. அன்புமணி பேரணி போனா, அன்புமணி நடைபயணம் போனா தமிழ்நாட்டுக்குள்ள கலவரம் வரும்னு அவங்க அப்பாவே சொல்றாரு. வணக்கம் தோழர்களே. கூவி கூவி அழைத்தும் கூட்டணிக்கு வராத கட்சிகள். நொந்து நூடுல்ஸான எடப்பாடி கடைசியா டேடி கிட்ட போய் சரணாகதி அடைஞ்சிருக்கார். அதாவது எடப்பாடி மோடி கிட்ட சரணாகதி அடைஞ்சிருக்கு. என்ன நடந்துகிட்டு இருக்கு அப்படின்னு யோசிச்சா ரொம்ப வேடிக்கையான பல சம்பவங்கள் நடந்துட்டு இருக்குங்க. எடப்பாடியார் இப்போ ஒரு டூர் கிளம்பி இருக்காரு. டூர்ல போன இடம் வர்ற இடம் எல்லாம் புலர் புலர்னு சாத்து வாங்குறாரு. மேடையில் நின்னுட்டு எதிர்கட்சி தலைவர்களா இவன்லாம் ஒரு ஆளா, நீ எல்லாம் ஒரு ஆளா, டே வாய் ஓய் அப்படின்னு பேசிட்டு அலைகிறாருங்க. சுத்தமா கலண்டு போச்சு போல இருக்கு அவருக்கு. ரொம்ப தோத்துட்டாருல. 10 தோல்வி பழனிசாமி இப்ப பல்டி பழனிசாமியாவும் உருவெடுத்திருக்காரு. ஏன்னு கேக்குறீங்களா? எதையாவது சொல்றது அப்புறம் நம்ம பொள்ளையர்னு புடனில போட்டா அப்படி நான் சொல்லவே இல்லைன்றது. பாஜக கூட்டணிக்கு 10 பொருத்தமும் பச்சக்குன்னு பொருந்தி இருக்குங்க எடப்பாடிக்கு. ஏன்னா அவங்கதான் எதையாவது சொல்லிட்டு சிக்கிட்டாங்கன்னா டம்முன்னு காலில் விழுந்து ஐயோ என்ன மன்னிச்சுக்கங்க நான் அப்படி சொல்லவே இல்லைன்னு உருட்டுவாங்க. அதுதான் இப்ப நடந்துகிட்டு இருக்கு. ஒரு ஒருத்தரா கூப்பிட்டாருங்க. சிதம்பரம் தொகுதி பக்கம் போகும்போது கம்யூனிஸ்டுகளையும் விசிகாவையும் கூப்பிட்டாரு. எப்படி கூப்பிட்டாரு பாருங்க. கம்யூனிஸ்டுகள் மாநாடு நடத்தினாங்க. ஆனா அந்த மாநாடு நடத்தவே அவங்கள வந்து அனுமதிக்கல. இந்த பக்கம் பாத்தீங்கன்னா விசிகா மாநாடு நடத்தினாங்க, அவங்கள மாநாடு நடத்த அனுமதிக்கல. கொடிய கூட நடவிடலைங்க. இவ்வளவு அசிங்கப்பட்டு, கேவலப்பட்டு, அவமானப்பட்டு, துக்கப்பட்டு, துயரப்பட்டு அந்த கூட்டணியில் இருக்கணுமா அப்படின்னு எங்க அண்ணன் நெஞ்சு வலிக்க கத்துனாருங்க. அதுக்கப்புறம் அவரே சொல்றாரு, எங்க கூட்டணிக்கு வர்றவங்களுக்கெல்லாம் நாங்க ரத்தன கம்பளம் விரிப்போம், நாங்க ரத்தன கம்பளம் விரிச்சு கூப்பிடுவோம் தெரியுமா அப்படின்னாரு. நேத்து என்ன சொல்லியிருக்காரு இந்த முந்தா நாள் போல அப்படின்னா, விசிகாவை திமுக தின்று செரித்து கொண்டு இருக்கிறது அப்படின்னு புதுசா எவனோ எழுதி கொடுத்துட்டான். நம்ம அண்ணங்களுக்கெல்லாம் சிக்கல் என்ன தெரியுமா? அது அண்ணன் விஜயா இருந்தாலும் அண்ணன் எடப்பாடியாரா இருந்தாலும் இதுங்களுக்கு பூரா எழுதி கொடுத்தவனுக்கு அரசியலே இல்ல. அரசியலே தெரியாத ஒரு அரைவே கடதை எழுதி கொடுத்து சிக்க வச்சிருது. கடைசியில இப்படி சொல்ல நம்ம ஆளுங்க போட்டு பொழந்திருக்கிறாங்க. கம்யூனிஸ்டுகள் வச்சு செஞ்சுட்டாங்க. அதுவும் தஞ்சை டெல்டா பகுதியில போய் கம்யூனிஸ்டுகள் போராடவில்லைன்னு சொன்னா உங்களுக்கு ஏதாவது கொஞ்சோனாவது கூறு இருக்கா? கூறு இருக்கானா புத்தி இருக்கான்னு அர்த்தம். எங்க ஊர்ல கூறுன்னு தான் சொல்லுவாங்க. இல்ல எடப்பாடிக்கு மட்டும் கூறு இருந்தா தஞ்சை டெல்டால போய் உட்கார்ந்து கம்யூனிஸ்டுகளை குறை சொல்லிருப்பாரா? ஏதோ பாவம் வந்துட்டாரே போட்டுமே விட்டுருக்கிறாங்க. ஏன்னா தஞ்சை டெல்டா பகுதி அதிகமாக கம்யூனிஸ்டுகள் இருக்கக்கூடிய ஒரு ஏரியா. அங்க போய் நின்னுட்டு என்ன சொல்றாரு? இப்பெல்லாம் கம்யூனிஸ்டுகள் போராடவே இல்லைங்க, கம்யூனிஸ்டுகள் போராடுறதே இல்ல.
நீ பார்த்த இவர் ஏரியாக்குள்ளே இல்ல, இழுத்து போத்தி படுத்து கிடக்குறாரு. எதிர்கட்சிக்கான ரோலே பண்ணல எடப்பாடியாரு. அதையும் சேர்த்து கம்யூனிஸ்டுகளும் விசிகா போன்ற கட்சிகளும் கூட்டணி கட்சிகள் தான் போராட்டத்தையும் சேர்த்து நடத்துறாங்க. இவர் வந்து புதுசா கூவுறாரு டூர் வந்து கிளம்பிட்டு. அப்புறம் என்ன, நம்ம ஆளுங்க வச்சு செஞ்சாங்க. கம்யூனிஸ்டுகள் எங்களை பத்தி எல்லாம் பேசுறதுக்கெல்லாம் உனக்கெல்லாம் தகுதியே கிடையாது, ஓரமா போய் உட்காந்து குண்டு விளையாடு அப்படின்னு நொட்டாங்கையில அடிச்சு விட்டாங்க. அப்புறம் வழக்கம் போல நம்ம அண்ணே டொப்பு டொப்புன்னு மண்டையில அடிச்சுட்டாரு. இங்க பாரு, பாஜகவோடு கூட்டணியில இருக்கிற யாரு கூட நான் இருக்க மாட்டேன்னு பல முறை சொல்லியாச்சு. அப்புறம் எதுக்கு கதறிட்டு இருக்கீங்க? கூட்டணியை உடைச்சிடலாம்னு நம்புனீங்கன்னா அது இந்த காலத்துல நடக்காது அப்படின்னு அண்ணே சொல்லிட்டாரு. அண்ணன் திரும்ப அது மட்டும் சொல்லல, என்ன சொல்லியிருக்காங்க இந்த கும்பல? திமுக விசிகாவை தின்று செரிக்கிறதா. திமுக கூட்டணிக்கு வந்த பிறகு விசிகா இன்றைக்கு அங்கீகாரம் பெற்ற கட்சியா மாறி இருக்கு. கூட்டணி பலத்தோடு தங்களுடைய கட்சி பலத்தையும் அதிகரிச்சிருக்கிறாங்க. எங்கேயாவது பாஜக கூட்டணியில இருக்கிற யாராவது ஜெயிச்சு மேல வந்து கட்சியை வலுப்படுத்தி மேல வந்து கட்சியை அப்படியே மேல கொண்டு வந்து ஒரு கூட்டணி இல்லாம ஒரு ஆட்சி அமைக்கிற அளவுக்கு வலுவா இருக்காங்களா? வலுவா இருக்கிறவன் பாஜக கூட சேர்ந்தாலும் ஒண்ணும் இல்லாம அட்ரஸ் இல்லாம போய் கடைசியில கட்சியே காலியா போயிரும். அதை நான் பல முறை உங்கள்கிட்ட விரிவா பேசிட்டேன். இப்ப சிக்கி சீரழிகிறது யாருன்னா நம்ம அண்ணன் எடப்பாடியார் தான். மொத்தமா முடிச்சு விட்டுக்கிட்டு இருக்கு பாஜக. இதுக்கு இடையில போற போக்குல திமுகவை எதிர்க்கிற எல்லாரும் எங்களோடு வாருங்கள், நாமெல்லாம் சேர்ந்து, நீங்க எல்லாம் அரிசி கொண்டு வாங்க, நான் உமி கொண்டு வரேன், ஊதி ஊதி திம்போம் அப்படின்ற மாதிரி அண்ணன் யாருக்கு விட்டு போடுறாரு? நம்ம புதுசா நடிகரா இருந்து வந்திருக்காருல அண்ணன் விஜய், அவருக்கு விட்டு போடுறாரு எடப்பாடியாரு. நாமெல்லாம் திமுகவை எதிர்க்கணும்னா ஓரணியில நின்றுதான் ஆக வேண்டும். பா, யாராவது வருவானா? ஒரு தடவை ரெண்டு தடவையா தோத்திருக்கீங்க, 10 தோல்வி பழனிசாமி. நீங்க எப்படி ஒரு தடவை தோத்த மாதிரி வந்து நின்னுட்டு கூச்சமே இல்லாம பேசிட்டு இருக்கீங்க? ரெண்டாவது முதலமைச்சர் விஜய்ன்னு சொன்னா நீங்க ஓகே சொல்லிருவீங்களா? விஜய்க்கு ஓகே சொல்லிருவீங்களா? முடியாது இல்ல. அப்புறம் எதுக்கு கதறிட்டு கிடக்குறீங்க? அந்த கூட்டணி எல்லாம் செல்லாது செல்லாது அப்படின்னு விஜயின்னு சொல்லிட்டாப்ல. நீ உங்க கூட எல்லாம் நாங்க சேர மாட்டோம், பாஜக இருக்கிற கூட்டணியில நாங்க சேர மாட்டோம்னு விஜயின்னு சொல்லிட்டாப்ல. இந்த பக்கம் எங்க அண்ணனுக்கு கூட்டணி சேர்த்து பார்த்தாங்க. யாரு? நம்ம அண்ணாத்த சீமானுக்கு. அந்தாலே நான் தனியா நிக்கிறாரு, ஒத்தை கொத்தையா நிப்பேன், ஒருத்தன் கூடயும் கூட்டணி வச்சுக்க மாட்டேன். நமக்கு என்ன ஆட்சிக்கு போறதா எங்களுடைய விருப்பம்? நாங்க வாட்டுக்கு பேசுறோமா, திரள் நிதியை திரட்டுறோமா, தின்றோமா, படுக்கிறோமான்னு நாங்க வாட்டு சூசுவான்னு எங்க சோழியை பார்த்துக்கிட்டு இருக்கோம், இடையில நுழையாதீங்க அப்படின்னு அண்ணன்னு சொல்லிவிட்டாரு. இப்ப இவர் கூப்பிட்ட எல்லாரும் கதவை சாத்திவிட்டாங்களே. சரி, கூட்டணியாவது ஒழுங்கா இருக்கா? அதுவும் இழுபறியா கிடக்கு. ஒரு பக்கம் அமித்ஷா என்ன சொல்றாரு? கூட்டாட்சி தான் 2026, தமிழ்நாட்டுல கூட்டாட்சி தான் நடத்துவோம், எல்லாரும் ஆட்சியில் பங்கேற்போம், நல்லா ஸ்க்ரூ கொடுத்துட்டு கிளம்பிட்டாப்ல. இப்ப அதுல இருக்கிற அல்லு சில்லு 56 கட்சியும் கூட்டாட்சின்னு கேக்குது. ஏன்னா பாமக கூட்டாட்சி, தேமுதிக கூட்டாட்சி, அதுக்கப்புறம் அங்க இருக்கிற இந்த நம்ம அண்ணன் ஜான் பாண்டியன் இருக்காரு, அது என்ன கட்சி? அப்புறம் அண்ணன் கிருஷ்ணசாமி இருக்காரு, அதுல என்ன கட்சி? பேர் கூட தெரியலங்க, மறந்து போச்சுங்க. இருந்தா தானே சொல்றதுக்கு. இந்த கும்பல்லாம் சேர்ந்து நாங்களும் ஆட்சியில பங்கேற்போம். அப்புறம் டிடிவி தினகரன், அப்புறம் அங்க நம்ம அண்ணாத்த ஓபிஎஸ், அவரவே மறந்துட்டே பாருங்க, அவரெல்லாம் கழட்டி விட்டுருவாங்கன்னு வச்சுக்கோங்களேன். இப்படி பாஜக கூட்டணியில இருக்கிற இந்த கட்சிகளே ஒற்றுமை இல்லாம அடிதடியில நிக்குது. ரெண்டாவது, இப்ப பாமக அப்பாவுக்கும் பிள்ளைக்கும் சண்டை இன்னும் ஓயல, இன்னைக்கு வரை ஓயல. அன்புமணி பேரணி போனா, அன்புமணி நடைபயணம் போனா தமிழ்நாட்டுக்குள்ள கலவரம் வரும்னு அவங்க அப்பாவே சொல்றாரு. இங்க கதை இப்படி ஓடிக்கிட்டு இருக்கு. ஏற்கனவே எடப்பாடியார் மேல கொலகான்ல இருக்கிறாங்க பிரேமலதா விஜயகாந்த். ஏன்னா மேலவை உறுப்பினர் கொடுக்குறோம், மாநிலங்களவை உறுப்பினரா நாங்க கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லிவிட்டு நான் எப்ப சொன்னேன் அப்படின்னு பல்ட்டி அடிச்சிட்டாரு நம்ம பல்ட்டி பழனிசாமி. அப்புறம் என்ன பண்றது, அந்த அம்மா கடுங்கான்ல இருக்கு. ஆக மொத்தம் எந்த பக்கம் போனாலும் கூடி வரலையா. இப்ப கூடி வர்றதுன்னா இவங்களுக்கு எதுவுமே செட் ஆகல. இதுக்கு இடையில விஜயும் சொல்லிட்டாப்ல, நமக்கு எவனும் செட் ஆக மாட்டான், அதனால நம்ம பார்ப்போம் அப்படின்னு அவரும் கதை அடைச்சு உட்காந்துருக்காரு. இப்போதைக்கு ஓபிஎஸ் விஜய் கூட பேச்சுவார்த்தை நடத்திட்டு இருக்கிறதா கேள்வி. ஓபிஎஸ் போனா விஜய்க்கு அது பலமா, எம்ஜிஆர் படத்தை பயன்படுத்திக்கலாம், ஜெயலலிதா படத்தை பயன்படுத்திக்கலாம், ரெட்டால பயன்படுத்திக்கலாம், அந்த பேரை பயன்படுத்திக்கலாம், எல்லாத்தையும் போட்டுக்கலாமா. ரெண்டாவது 3 முறை இவர் முதலமைச்சராக இருந்தவர், அந்த கிரெடிட்டையும் எடுத்துக்கலாமா. அதுக்கப்புறம் அதிமுகவினுடைய எடப்பாடிக்கு ஆப்பாயிருமா, சோ அந்த ஓட்டு இங்கிட்டு வந்துருமா. சோ ஒரு சாலிடான ஓட்டை திரட்டுறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு ஓபிஎஸும் விஜயும் பேசிட்டு இருக்கிறதா தகவல். அப்ப இங்கிட்டு ஒரு கூட்டணி தனியா ஓடிக்கிட்டு இருக்கு. இந்த பக்கம் edappadi palanisamy டிடிவியையும் ஓபிஎஸ்ஸையும் சேர்த்துக்கவே இல்லை கூட்டணிக்குள்ள. இப்படி குளறுபடியா குடுமிப்படியா ஓடிக்கிட்டு இருக்கு என்டிஏ கூட்டணி, அதாவது பாஜக கூட்டணி, அதாவது அதிமுக கூட்டணி. இதுக்கு இடையில பழனிசாமி பதவியேற்ற போது, வெற்றி அடையும் போது 40 சில்லற பர்சன்டேஜ் ஓட் பேங்க் இருந்தது அதிமுகவுக்கு. 2021ல 33% இருந்துச்சு. இன்னைக்கு படிப்படியா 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 குறைஞ்சு 15.6% போயிருக்கு. யாராவது நம்பி கூட்டணி வருவாங்களா? 33 எங்க, இப்ப 15 எங்க, பாதிக்கு பாதி குறைஞ்சு போச்சே. யார் நம்பி வருவா? உங்களை பலசாலி நம்பலையே யாரும், உங்களை ஆளுமையானவன் நம்பலையே. இது கடையில ஐயா பேசுறாரு, எங்க பார்த்தாலும் ஸ்டாலின் சொல்றான். என்னவா ஸ்டாலின் சொல்றானா? அவர் எப்பவுமே எடப்பாடின்னு சொல்லுவாரே ஒழிய பேரை சொல்லுவார ஒழிய போடா வாடான்னு பேசுனது கிடையாது ஸ்டாலின் அவர்கள். ஆனா இவர் என்ன பேசுறாரு? ஸ்டாலின் சொல்றான், என்ன பாஜகவோட கூட்டணி வச்சுட்டீங்க, பாஜகவோட கூட்டணி வச்சுட்டுனே சொல்றார். எப்போ பார்த்தாலும் பாஜக கூட கூட்டணி வச்சா இப்ப என்ன தப்பு? ஒரு தப்பு இல்லைங்க, அப்படியே இருங்க, தமிழ்நாட்டு மக்கள் உங்களை கிள்ளுக்கிற மாதிரி தூக்கி எறிஞ்சிருவாங்க. அதுக்கு அடுத்து சொல்றாரு, உங்களுக்கு ஏன் வயிறு எரியுது? ஜெயிக்கிறவங்களுக்கு எதுக்குங்க வயிறு எரியுது? 2021ல இதே கூட்டணி தானே மண்ணை கவிச்சு, அப்ப எரியலையே. தொடர்ந்து 10 முறை ஜெயிச்சிருக்கோம் உள்ளாட்சி தேர்தல்கள்ல, நாடாளுமன்ற தேர்தல்கள்ல, சட்டமன்ற தேர்தல்கள்ல. 2017ல இருந்து இந்த கூட்டணி அடிச்சு தூக்கிட்டு இருக்குங்க. ஏதோ புதுசா கண்டுபிடிச்ச மாதிரி எதுக்கு எரியுது கேளுங்க.
எப்ப பார்த்தாலும் ஸ்டாலின் பேசுறான், edappadi palanisamy பாரதிய ஜனதா கட்சியோட கூட்டணி வச்சுட்டார். வச்சா என்ன தப்பு? உனக்கே எரியுது, உனக்கே எரியுது.
இதுக்கு இடையில தான் என்ன பண்றதுனே தெரியலங்க பழனிசாமி. என்ன பேசினாலும் தமிழ்நாடு அடிக்குது, என்ன பண்ணாலும் கூடி வரல, ஒட்டி வரல, கூட்டணியை சரி பண்ணவே முடியல. வலுவான கூட்டணி அமைக்கணும்னு சொல்லிவிட்டு வலுவே இல்லாத பழஞ்செத்து போன கூட்டணியை வச்சுக்கிட்டு உட்கார்ந்துருக்காப்புல நம்ம எடப்பாடி. இப்பவா 26ஆம் தேதி நம்ம டேடியை சந்திக்க போறாரு மோடிய. போய் சந்திச்சு கூட்டணி பலம், நாங்க வந்து கூட்டணி ஆட்சியெல்லாம் வைக்க மாட்டோம், நாங்க வந்து தனித்த பெரும்பான்மையோடு ஆட்சி அமைப்போம். இப்பயும் பெருசுக்கு நம்பிக்கை இருக்கு பாருங்க, வேற லெவலுங்க. சுத்தமா படுக்க போட்டு மிதிச்சு சாணி ஆகிட்டாங்க. இப்பவும் பெருசுக்கு நாங்க தனித்த கூட்டணி அமைப்போம்னு நினைக்கிறாருன்னா அவர் வில் பவரை பாராட்டுவோம், போயிட்டு போறாரு, நம்ம ஊருக்காரு தானே. ஆக அவர் இப்பவும் போய் மோடிக்கிட்ட சொல்லணும், இங்க பாருங்க, சும்மா ஓயாம உங்க ஃப்ரெண்டு அமித்ஷா எப்ப பார்த்தாலும் கூட்டாட்சி கூட்டாட்சின்னு எல்லாத்தையும் கிளப்பி விட்டுட்டு இருக்காரு, இது சரிப்பட்டு வராது, பார்த்து இருந்துக்கங்க, இல்லைன்னா கூட்டணியை கழிச்சுன்னு நான் பாட்டுக்கு இருந்துக்கிறேன் வீட்டுல அப்படின்னு சொல்றது தான் 26ஆம் தேதி போறாராம். பாப்போம் அப்படி என்னத்த வீராவேசமா சொல்லிட்டு வருவாருன்னு பாப்போமே. ஆக மொத்தம் தமிழ்நாட்டுக்குள்ள அதிமுக கூட்டணி அல்ப கூட்டணியா போச்சு, என்டிஏ கூட்டணி ஒரு மண்ணுக்கு இல்லாத கூட்டணியா இருக்கு. இந்த லட்சணத்துலதான் எடப்பாடி ஊர் ஊரா டூர் போய் கதறிக்கிட்டு கிடக்குறாரு. ஒரு விஷயங்க, கூவி கூவி அழைச்சாலும் கூட்டணி அமையாது, கதறி கதறி அழைச்சாலும் இங்க உங்களுக்கு சோழி முடியாது. என்ன பண்றது, உங்களுக்கு கட்டஞ்சரி இல்ல.